Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரை யூஸ் பண்ணி சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கூடவே வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஓமம் அஜ்வின் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சில்லி பவுடருக்கு பதிலாக பச்சை மிளகா கூட குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே வந்து மஞ்சாத்தூளையும் ஆட் பண்ணி நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரையும் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரை, நான் இன்றைக்கி ஒரு கட்டு வெந்தயக்கீரை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை இதோட ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதையும் வந்து குட்டி குட்டியாக நறுக்குனது இதோட ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் நார்மல் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் யூஸ் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி சப்பாத்த சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இது வந்து ஒரு பதினஞ்சு மினிட் வந்து நம்ம மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது வந்து நல்லா வந்து சாஃப்டாகவும் சப்பாத்தி மாவு. அதுக்கப்புறமா நம்ம இது ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது பதினஞ்சு மினிட் ஆகிடுச்சு. நம்ம இது வந்து நார்மல் சப்பாத்தி மாவு எப்படி பரத்தி சுட்டெடுக்குவோமோ அதே மாதிரியே வந்து நம்ம மாவில் டிப் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து சப்பாத்தி கல்லில் வச்சு பரத்தி தோசை கல்லில் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப மெலிசாக தட்டக்கூடாது. ஏன்னா வந்து இதில் கீரை இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப மெலிசாக தட்ட வராது. ஓரளவுக்கு இந்த திக்னஸுக்கு வந்து நம்ம தட்டி எடுத்ததுக்கப்புறமா தோசை பேன் சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா பட்டர் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா சிம்பிளாகவே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஹெல்த்தியும் கூட. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கிட்ஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னருக்கெல்லாம் வந்து ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வர கிட்ஸுக்கு நைட்டு டின்னருக்கெல்லாம் வந்து இது சாப்பிட்லாம். இது கூட நான் இன்றைக்கி வந்து பன்னீர், அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணியிருக்கிறேன். அதை தான் சைட் டிஷ்ஷுக்கு வச்சுக்கிறேன். உங்களுக்கு சைட் டிஷ்ஷுக்கு வந்து வெறும் த தயிர் பச்சடி, நம்ம வெங்காயம் வந்து தயிரில் பச்சை மிளகாலாம் போட்டு பண்ணுவோம்ல, அதை வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.